Sir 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 ஒரு ஒரு நிமிஷம் இப்படி இருங்க. வரதே வேணாம். அண்ணா அண்ணா யாரும் குறுக்கில் வராதீங்க சார். அப்படியே இருங்க, அப்படியே இருங்க சார், குறுக்கில் வராதீங்க. அண்ணா அண்ணா கொஞ்சம் அவர் சொல்லுங்கள், கொஞ்சம் குறுக்கில் வராங்க. சரிண்ணா, காலையிலே நல்லபடியாக போடுங்க சார். அப்படியே பேக் வந்துருங்க நம்ம ஆளுங்க. ஏ இருப்பா இருப்பா, அப்படியே மெதுவாக போட்டுருங்க.
அண்ணா கொஞ்சம் முன்னாடி வந்தேன்னா கேமரா.
சார் சார்
ஆ.
ஜெர்மே சார், ஜெர்மே சார்.
சார் அம்மா கொஞ்சம்.
பின்னாடி வாங்க. கீழே இறங்குங்க சார், கீழே இறங்க, கீழே இறங்க sir. Sir please please sir please sir sir பின்னாடி வாங்க சார், பின்னாடி வாங்க சார், சார் பின்னாடி வாங்க.
ஏய்.
என்னுடைய பாமக வேட்பாளர் சௌமியா அன்புமணி தற்போது நம்மோடு இருக்கிறார். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
இப்போ வந்து சமூக பணி, அரசியல் பணி, இதுக்குள்ள வித்தியாசம் எப்படி பாக்குறீங்க? தேர்தல் எப்படி மேடம் இருக்கு?
சமூக பணி, அரசியல் பணி வந்து இ- இரண்டையும் நான் ஒன்றாக தான் பார்க்கிறேன். ஏன்னா அரசியலுக்கு வர்றது நம்ம சமுதாயத்துக்கு எதனா செய்யணும் அப்படின்றதுனால தான். ஆஹ் அந்த விஷயத்துக்காக தான் நான் என்னுடைய தாத்தா, ஆஹ் என்னுடைய தந்தை, என்னுடைய மாமனார், என்னுடைய கணவர், என்னுடைய குடும்பத்தில் இருக்கிற சகோதரர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா என்னோட பெ- என்னுடைய சகோதரராக இருந்தாலும் சரி, ஆஹ் என்னுடைய கணவருடைய சகோதரர் அவர் இந்த இந்த தொகுதியோட பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தவர் தான். அவர் அவங்க எல்லாருமே நாங்கள் எல்லாமே சமுதாய பணிக்காக தான் வந்தோம். ஏன்னா எல்லாருமே ஏற்கனவே ஒரு வேலையை செஞ்சுட்டு இருந்தோம். இன்னும் சமுதாய பணி எங்களுக்கு அது தேவைப்படுது, கண்டிப்பாக அதை நம்ம செய்யணும். நம்ம சம சார்ந்த சமுதாயத்துக்கும் இங்கே சொசைட்டி பார்க்குறோம், இன்னும் நல்லா பண்ணலாமே அப்படின்னு தோணுது நமக்கு. ஒரு அதுக்காக ஒரு விஷயத்தை தான் வந்திருக்கோம். அதனால அரசியல் பணி சமுதாய பணி நாங்கள் டிஃப்ரெண்ட்டாக பார்க்கல, ரெண்டுமே ஒன்று தான் நினைக்கிறேன்.
உங்களுடைய வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கிறதா பாக்குறீங்க மேடம்? உங்களுடைய கூட்டணி வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு?
ரொம்ப பிரகாசமாக இருக்கு, வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கு.
நன்றி.
நன்றி.
போயிட்டு வாங்க.